ஒரு பக்கம் இன்னைக்கு 60 நாள் போர் நிறுத்தம் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை வந்து கத்தாரில் இருக்கக்கூடிய தோஹால நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 6-7 நாள் கடந்துருச்சு, இன்னும் சரியான முடிவு என்பது எடுக்கப்படலை. அமெரிக்காவுடைய ட்ரம்ப்புடைய தூதர் விட்காஃப் இன்னைக்கு அங்கே இருக்கிறாரு, இஸ்ரேலுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க, ஹமாஸுடைய தலைவர்கள் கூட கத்தாரில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த பேச்சுவார்த்தை ஏன் உடன்படலைன்னு கேட்டிங்கன்னா, ஹமாஸ் வைத்த கிட்டத்தட்ட 2 அல்லது 3 முக்கியமான டிமாண்டில் ஒரு டிமாண்டை இஸ்ரேல் இப்போ வரையும் ஏற்றுக்க மாட்டேங்குது. அது என்ன டிமாண்டுன்னு கேட்டிங்கன்னா, முதல் இங்கே இருக்கக்கூடிய ஆபத்தான பகுதிகளில் தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த இடங்கள் என்று அறியப்படக்கூடிய இடங்கள்ல இருந்து இஸ்ரேலுடைய இராணுவம் முழுக்க முழுக்க வெளியேறணும், உணவுப் பொருட்கள் உதவிப் பொருட்கள் உள்ள வரணும். அதே போல் GHF என்று சொல்லக்கூடிய இஸ்ரேல் அமெரிக்காவுடைய அந்த அறக்கட்டளை இருக்குல்ல, அது வெளியேறணும். ஏன்னா அது உணவு கொடுக்குறங்கிற பேரில் மக்களை இனப்படுகொலை செஞ்சுட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே நடக்கணும்னு கேட்கக்கூடிய சமயத்தில் இதில் இஸ்ரேலுடைய இராணுவம் காசா பகுதியிலேருந்து நகரவே நகராது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு இஸ்ரேல் மீண்டும் மீண்டும் அந்த கூட்டத்தில் பதிவு செஞ்சுட்டே இருக்குது. ஸோ அதனாலே இந்த கூட்டம் 7வது நாளாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு முடிவு வந்திருக்கு என்னன்னா, சரி நீங்கள் இஸ்ரேலுடைய காசாவுடைய பகுதியில் இருக்கேன்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் பஃபர் ஜோன் இருக்குல்ல, பஃபர் ஜோன் பாதுகாப்பான இடம் அப்படின்னு. ஸோ மக்கள் வாழக்கூடிய இந்த பஃபர் ஜோன்லேருந்து 1 கிலோமீட்டர் அல்லது 2 கிலோமீட்டர் தள்ளி இருங்க அப்படிங்கிற அந்த முடிவுக்கு இஸ்ரேல் கொஞ்சம் ஒத்துக்கிட்ட மாதிரி சில செய்திகள் வருது. பஃபர் ஜோன்லேருந்து சில இடங்களில் 1 கிலோமீட்டர், சில இடங்களில் 2லேருந்து 3 கிலோமீட்டர் தள்ளி மக்கள் இங்கே இருக்காங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி நீங்கள் இருந்துக்கலாம் பஃபர் ஜோனை சுற்றி அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் சொல்லப்படுது. இதற்கும் வந்து இஸ்ரேல் கொஞ்சம் பிடி கொடுக்காத மாதிரி தான் இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அப்போ இஸ்ரேலுடைய இலக்கு என்னன்னா, இங்கிருந்து இராணுவம் அகரக்கூடாது. ஏன் அகரக்கூடாது? இராணுவம் இருந்தால்தான் இங்கு இராணுவ ஆட்சியை கொண்டு வர முடியும். காசாவை இராணுவமயமாக்கினால் மட்டுமே என்ன பண்ண முடியும், முழுமையாக அந்த நிலத்தை நம் கைவசப்படுத்த முடியும், ஒரு அகண்ட கிரேட்டர் இஸ்ரேலை உருவாக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் செயல்பட்டு இருக்கு. நான் முன்னாடியே சொன்னேன், இந்த கிரேட்டர் இஸ்ரேலில் சவுதி அரேபியாவும் வருது, ஜோர்டானு, எகிப்து, இன்னும் வந்து லெபனானு, சிரியா, ஈரானு, ஈராக் என்ற எல்லா பகுதியிலும் சேர்ந்த ஒரு கிரேட்டர் இஸ்ரேலை உருவாக்கணும்னு சொல்லிட்டு தான் இஸ்ரேல் பெரிய முயற்சி பண்ணிட்டு இருக்குது. அதில் சிரியா நிலத்தை தன் கைவசப்படுத்திடுச்சு. ஆனால் எல்லா நாடுகளையும் தன் கைவசப்படுத்த முடியும், அல்லது அங்கே ஆட்சி கவிழ்ப்பு ஏற்படுத்தி தனக்கு சாதகமான ஒரு ஆட்சியாளர் அங்கே கொண்டு வர முடியும். ஜோர்டானில் இருக்கக்கூடிய இரண்டாம் அப்துல்லா, எகிப்தில் இருக்கக்கூடிய ஃபதக் சிசி, சிரியாவில் இருக்கக்கூடிய ஜுலானி என்று சொல்லக்கூடிய சாரா, இன்னும் பல இடங்களில் லெபனானுடைய ஆட்சியாளர்கள் கூட இஸ்ரேலுக்கு சாதகமாக தான் செயல்பட்டு இருக்கிறாங்க. ஸோ கத்தாரு, UAE, Saudi எல்லாமே இன்னைக்கு கிட்டத்தட்ட இஸ்ரேலோடு இணைந்து செயல்படக்கூடிய சூழலில் இருக்கிறாங்க. ஆப்ரஹாம் சீல்டு என்று சொல்லக்கூடிய ஒப்பந்தத்தில் முழுக்க முழுக்க தயாராக இருக்கிறாங்க. அப்போ இஸ்ரேலுடைய எண்ணமா என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மேற்காசிய நாடுகள், மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அரபு நாடுகளை நாம் வசப்படுத்தி கொண்டு மேற்குலகத்துடைய உதவியோடு நாம் ஈரானை அழிக்க வேண்டும். ஏன் ஈரானில் ஒன்று தான் ஆட்சி கவிழ்ப்பை ஏற்படுத்த முடியல ஈரானில். அதனால் ஆட்சி கவிழ்ப்பை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் அங்கே அணு ஆயுதம் இருக்குங்கிற ப்ராப்பகண்டாவை தொடர்ந்து அமெரிக்கா, மேற்குலகம், இஸ்ரேல்லாம் பரப்பிட்டு இருக்குது. இன்னைக்கு கூடி பாருங்க, ட்ரம்ப் வந்து நெத்தன்யாகு சந்திச்சார்ல, அப்போ ட்ரம்ப் சொல்கிறாரு, எனக்கு ஈரான் வேணும், ஈரான் மேலே நான் எக்காரணம் கொண்டு கனவுல கூட நினச்சி பார்க்க மாட்டேன், குண்டு நான் வீசணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஈரான் வேணும். ஆனால் அதே சமயத்தில் ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா இஸ்ரேல் ஈரான் மேலே தாக்குதல் நடத்துவதற்கு நான் உரிமையும் கொடுப்பேன், ஆனால் ஈரான் எனக்கு வேணும், தகரானோடு நல்ல உறவுல இருக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டை நோக்கி ட்ரம்ப் தெளிவாக குழப்பக்கூடிய நிலையை நோக்கி போறாரு. அப்போ ஈரான் ஆட்சி கவிழ்ப்பு நடந்து அமெரிக்கா இஸ்ரேல் சார்புடைய ஒரு ஆட்சியாளர் வந்தால் கிட்டத்தட்ட மத்திய கிழக்கு முழுக்கவே யாருடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துடும்? அமெரிக்கா கிட்டத்தட்ட இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டு கீழே வந்துடும். ஸோ இதில் இன்னைக்கு டாமினேட் டஃப் கொடுத்துட்டு இருக்க நாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக காசாவுடைய பகுதி, லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா ஆட்சியாளர்கள் கிடையாது. அடுத்து இன்னைக்கு ஈரானுடைய ஆட்சியாளர்கள் தெளிவாக என்ன பண்ணுறாங்க, அமெரிக்காவுக்கு தரமான அடியை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதைத்தான் இது முழுமையான ஒரு ப்ராஜெக்ட். ஈரானில் வந்து அணு ஆயுதமே இல்லை அப்படின்னு தெரிந்து கூட இருக்குன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, முழுக்க முழுக்க ஈரானை ஒரு எதிரி நாடியாக காட்டி அங்கே ஆட்சி கவிழ்ப்பு ஏற்படுத்தி ஆயத்துல்லா கொமேனியை கொலை செய்து அங்கே தனக்கு சாதகமுடைய ஆட்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு இலக்கோடு தான் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, ட்ரம்ப் நெத்தன்யாகு செயல்பட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் நாம் விழிப்போடு இருக்க வேண்டும். இதில் எல்லா நாடுகளும் பணிஞ்சிருச்சு, ஆனால் ஈரான் பணியில, சவுதி அரேபியா முதல் கொண்டு பணிஞ்சிருச்சு. அப்போ இன்னைக்கு ஈரான் மட்டும் பணியில அப்படின்னா ஈரானுடைய செயல் திட்டங்கள் எந்த அளவு ரொம்ப ஷார்ப்பாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஈரான் கூட யாருமே இல்லை கிட்டத்தட்ட. நாம் சொல்லலாம் சீனா இருக்குது, ரஷ்யா இருக்குன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் பெரிய அளவில் உதவி செய்யலை இதுவரையும். சீனா ஓரளவு உதவி செஞ்சிருக்கு, ரஷ்யா பெரிய அளவில் இந்த 12 நாள் யுத்தத்தில் உதவி செய்யலை. ஆனால் இருந்த போதும் ஈரான் சிங்கிள் ஹேண்டாக இருந்து தனது நாட்டுடைய இறையாண்மையை பாதுகாத்து வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. ஈரான் மேலே இன்னும் பல்வேறு கண்கள் இருக்குது. வெறும் ஈரான் வந்து ஆட்சி கல்வி ஏற்படுத்தினா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தாண்டி ஈரான் இன்னைக்கு மத்திய கிழக்குலேயே டாமினேட் பண்ணுது, சவுதியை டாமினேட் பண்ணிட்டு இருக்கு, சவுதியை தாண்டி போய் கொடுக்கக்கூடிய சூழல்ல இருக்குது. ஏன் இன்னைக்கு அதிகமான கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடு ஈரான். சீனாவை பாருங்க, இன்னைக்கு இந்த வருடத்தில் அதிகமான கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செஞ்சிருக்கு. அதே போல ஈரான் வந்து பல்வேறு வழித்தடங்களை ஏற்படுத்திட்டு இருக்குது. அதாவது தனது வணிக சந்தையை விரிவுபடுத்துவதற்காகவும் கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்வதற்காகவும் பல்வேறு பெல்ட்டுகளை உருவாக்கிட்டு இருக்குது. நியூ பெல்ட் ரோடு என்று சொல்லக்கூடிய ஒரு இது, கிரீன் லைன் என்று சொல்லக்கூடிய ஒரு ரூட்டு என்று வணிக பாதைகள் கடல் மார்க்கமாக, ரயில் பாதையாக, இன்னும் என்னென்ன வகையில் வர்த்தகம் செய்ய முடியுமோ எல்லாமே செஞ்சிட்டு இருக்கு. பாகிஸ்தானோடு ஒரு வர்த்தகம் செஞ்சுட்டு இருக்கு, சீனாவோடு செஞ்சுட்டு இருக்குது, இன்னும் பல நாடுகளோடு வர்த்தகம் செஞ்சுட்டு இருக்குது. அதோடு சேர்த்து செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தின் வழியாக மருத்துவம் சார்ந்த முன்னேற்றத்தையும் நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கு. அப்ப ஈரான் இன்னும் 10-20 வருடங்கள்ல சவுதியை பீட் பண்ணி மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய பெரிய டாமினேட் நாடா ஈரான் மாறும் அப்படிங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ இந்த டாமினேட் யார் யாருக்கு பிடிக்கலன்னு கேட்டிங்கன்னா, சவுதிக்கு பிடிக்கல, அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பிடிக்கல, கூட ரஷ்யாவுக்கும் பிடிக்கல. ரஷ்யா என்ன நினைக்குது, அமெரிக்காவுடைய அந்த டாமினேட் இடத்த தான் ஃபில் பண்ணணும் அப்படின்னு நினைக்குது. அமெரிக்காவுடைய அந்த நிலையை இப்போ உதாரணத்துக்கு ஏர்பேஸ் நிலையங்கள் ஃபுல்லாக மத்திய கிழக்கில் அமெரிக்கா இருக்குல்ல, இப்போ இதெல்லாம் எடுத்துருச்சுன்னா ரஷ்யா அங்கே வந்து தான் சொல்கிறதெல்லாம் இஸ்லாமிய நாடுகள் கேட்கணும் அப்படிங்கிற நிலையை நோக்கி கூட சில எண்ணங்கள் இருக்குது. ஈரான் டாமினேட் ஆவது ரஷ்யாவுக்கு கொஞ்சம் பிடிக்கல அப்படின்னா நாம் வந்து முழுமையாக பார்க்க முடியுது. அடுத்து GHF என்று சொல்லக்கூடிய அமைப்பை பற்றி நான் சொல்லியிருக்கேன். காசா ஹியூமனிடேரியன் ஃபவுண்டேஷன். இந்த GH அமைப்பை அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒன்றாக சேர்ந்து அமைச்சிச்சு இல்லை. இப்போ இந்த அமைப்பு ரஃபாவில் இருக்கக்கூடிய மக்களை அடித்துக் கொள்வதற்கான வேலையை, செயல் திட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. இது ஒவ்வொரு இடத்துல வந்து ஒரு பெரிய கூடாரத்தை போட்டு அல்லது டென்ட்டுகளை அடித்து உணவு வழங்கக்கூடிய கிடங்குகளை அமைச்சு அங்கே மக்கள் வந்து இதே காக்கக்குருவியை போல உணவு போட்ட வர மாதிரி மக்களை அலையலையாக லட்சக்கணக்கான மக்களை வரவழைத்து அந்த இடத்துக்கு இஸ்ரேல் IOF IDF தீவிரவாதிகளை வர வச்சு கூட்டத்தை நோக்கி சுடக்கூடிய ஒரு சூழலை இந்த GHF என்ற அமைப்பு உருவாக்கி கொடுக்குது. இது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறனால தான் ஹமாஸ் என்ன சொல்லுது, GHF அமைப்பு வெளியேறு, சர்வதேச அமைப்பில் இருக்கக்கூடிய யூனிசெஃப் உள்ளவா, ஐநாவுக்கு கீழே இருக்கக்கூடிய அன்ற அமைப்பு உள்ளவா, நீ உள்ள வந்து என்ன பண்ண, உணவுகளை கொடு, உங்களுக்கான பாதுகாப்பை நான் கொடுக்குறேன், நாங்களே கொடுக்குறேன்னு சொல்லலை. நாங்களே கொடுக்குறேன்னு சொல்லலாம் இஸ்ரேல் அமெரிக்கா ஒத்துக்காது. ஏன்னா ஆயுதங்களை கொண்டு வந்துடும்னு அது சொல்லும். ஆனால் என்ன பண்ணணும், சர்வதேச அமைப்பு உள்ள வரட்டும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டை கூட இன்னைக்கு ஹமாஸ் முன் வச்சுட்டு இருக்கு. மேலும் கூடுதலாக நீங்கள் ஒரு விஷயத்தை இந்த போரில் பார்க்கணும். இதுவரையும் இந்த 2 வருடங்களில் வெளியிருந்து எந்தவித ஆயுதங்களோ அல்லது ராக்கெட்டுகளோ மிசைல்களோ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோ ஹமாஸ் கையில் கிடைக்கல. ஹமாஸ் தன் கைவசம் வச்சிருக்கக்கூடிய ஆயுதங்களை மட்டுமே பயன்படுத்திட்டு இருக்குது. இன்னைக்கு நவீன ஆயுதங்களை தன்னுடைய தொழிற்சாலையை உருவாக்கி கொண்டிருக்கிறது. மேலும் கூடுதலாக இஸ்ரேல் அமெரிக்கா கூடிய அந்த ராக்கெட்டுகள் டேமேஜ் ஆச்சுன்னா அதை சரி செய்து ரிட்டர்ன் அவங்களுக்கே திருப்பி அடித்து அதை பயன்படுத்திட்டு இருக்கு. அப்போ 2 வருஷமா ஒரு காசாவுடைய சின்ன நிலப்பரப்புல ஹமாஸ் என்று சொல்லக்கூடிய அல் கசாம் பிரிகேட் என்று சொல்லக்கூடிய போராளி குழுக்கள் இவ்வளவு தாக்கு பிடிச்சி ஒரு எதிர்த்தாக்குதலை கொடுக்குறாங்கன்னா சற்று ஆச்சரியமா இருக்குல்ல. ஏன்னா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமே இல்லை அவங்கள்ட்ட. ஆனால் 2 வருஷமா என்ன பண்றாங்க, ஒரு பெரிய தரைப்படையை வீழ்த்திட்டு இருக்கிறாங்க. அப்போ இஸ்ரேலுடைய தரைப்படை ஃபெயிலியர் ஆயிடுச்சு. தரைப்படையினால ஒரு இது கூடி பண்ண முடியல அப்படின்னா நம்மளால பார்க்க முடியுது. 2 வருஷம் ஆயுதங்கள் இல்லாமல். இப்போ ஈரான்டா நிறைய ஆயுதங்கள் இருக்குது, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது, அதெல்லாம் வச்சு ஒரு கிட்டத்தட்ட 12 நாளில் ஒரு பெரிய சேதாரத்தை ஏற்படுத்துச்சு. ஆனால் 12 நாளில் ஏற்படுத்தப்பட்ட சேதாரம் எங்கே, 2 வருஷமாக எதிர்தாக்குதல் கொடுத்து அப்படியே களத்தில் வீரத்தோடு நிற்கக்கூடிய இந்த ஹமாஸுங்க. அப்போ ஹமாஸுக்கு பெரிய அளவில் உதவிகள் உள்ள போல யாருனாலையும் கொடுக்க முடியல. ஆனால் இந்த போர் நடப்பதற்கு ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இப்படி தான் இந்த போர் போகும், இவ்வளோ ஆண்டுகள் நீளும் அப்படிங்கிற ஒரு ப்ரீ பிளானோட மேபி தனது ஆயுதங்கள் தயாரிப்புகளை ஹமாஸ் என்ன பண்ணியிருக்கலாம், ஃபில் பண்ணி வச்சிருக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. இறுதியாக ஒரு கவலை மிகுந்த அதிர்ச்சியான மனதிற்கு வேதனை அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேலுடைய சிறையில் கிட்டத்தட்ட 20-30 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு தாயார் கைது செய்யப்பட்டு அடைக்கப்படுகிறார். இந்த தாயாருடைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபாத்திமா. ஃபாத்திமா என்று சொல்லக்கூடிய அம்மையார் அடைக்கப்படுகிறாள். அடைக்கப்பட்டு அந்த சிறையிலேயே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2008 இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை ஆண் குழந்தை. அந்த குழந்தையுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அல் ஷாக் என்று சொல்லக்கூடிய பேர், அதாவது யூசுப் அல் ஷாக். ஸோ இந்த யூசுப் என்று சொல்லக்கூடிய குழந்தை 2008 பிறக்குது. பிறந்து அந்த சிறையிலேயே தான் அவங்க இருக்கிறாங்க. 2008 பிறந்து கிட்டத்தட்ட பல வருடங்கள் சிறையில் இருக்கிறாங்க. இறுதியாக ஓராண்டு நினைக்கிறேன், ஓராண்டுக்கு முன்னாடி விடுதலை செய்யப்படுகிறார் அந்த குழந்தை. அவருடைய தாயார் ஆல்ரெடி இனப்படுகொலை செய்யப்பட்டு விட்டார். ஸோ தாயார் சிறையில் இருக்கிறாங்க.
தாயாருடைய கதை அந்த சிறையிலிருந்து தான் நகருது. ஸோ அந்த சிறைக்குள்ளே பிறந்த குழந்தை தான் யூசுப். ஸோ 2008 அந்த குழந்தை பிறந்து கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முன்னாடி நான் கணக்கு போட்டுக்கோங்க, ஒரு 16 வயசில் வெளியே வந்து ஒரு ஓராண்டு இருக்கும். இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த போருடைய சூழலில் பணையக்கைதிகள் பரிமாற்றம்னு நினைக்கிறேன், அந்த சமயத்தில் வெளியே வந்திருக்கிறாங்க. வெளியே வந்த பின்னாடி நேற்றைய தினம் இவங்களுடைய பகுதி எந்த பகுதின்னு கேட்டிங்கன்னா அல் தௌரா என்று சொல்லக்கூடிய பகுதி, மத்திய காசா பகுதியில் இருக்கக்கூடிய அல் தௌரா என்று சொல்லக்கூடிய அந்த தெருவில் அடுக்குமாடி வீட்டில் இந்த சிறுவன் யூசுப், சிறுவன் இல்லை ஒரு 17 வயசு இன்னைக்கு இருக்கும். 2018னா இன்னைக்கு வயசு என்னன்னு கணக்கு போட்டுக்கோங்க, 17 வயசு இருக்கும். ஸோ 17 வயசு இருக்கக்கூடிய இவன் மேலே ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி இவனை கொலை செய்து விட்டது இஸ்ரேல். இதில் என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலேயே ஆக சிறிய வயதில் சிறைப்பட்டு பல ஆண்டுகள் சிறையில் வாடி உலகத்தில் சிறிய வயதிலேயே மரணமடைந்த, சிறைவாசியாக இருந்து வெளிவந்து மரணமடைந்த ஒரு நபர்னா இந்த யூசுப் அல் ஷாக் என்று சொல்லக்கூடிய சகோதரர் தான். யோசிச்சு பாருங்களே, தாய் சிறையிலிருந்து மரணம், அதோடைய குழந்தை பிறந்தது சிறையில தான், பிறந்து 2008 பிறந்து சிறையிலேயே வாழ்க்கையை கழிச்சிருக்குது, வெளிவந்து ஓராண்டு கூடி ஆகலை. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். யோசிச்சு பாருங்க, நம்ம அந்த மனநிலை எப்படி இருக்கும்? நமக்கு இந்த சூழல் நேர்ந்தால் எப்படி நாம் கவலைப்படுவோம்? அப்போ நிச்சயமாக நம் சகோதரர் முஸ்லீம் என்பவர்கள் ஒரு உடலை போன்றவர்கள். அப்போ நம்ம சகோதரன் அங்கே இவ்வளோ பெரிய வலிக்கு ஆளாகி கஷ்டத்திற்கு ஆளாகக்கூடிய சமயத்தில் நாம் இங்கே இன்பத்தோடு இருப்பது சரிதானா அப்படிங்கிற விஷயங்களை நாம் மீளாய்வு செய்ய வேண்டும். நம்மளால் முடிஞ்சது அஃப்ஷால் ஐவேளை தொழுகையில் அவங்களுக்காக துவா செய்யுங்க, அவங்களுக்காக ஷதகா ஜக்காத் கொடுங்க, அவங்களுக்காக யாராவது மிஷ்கினுக்கு உணவு கொடுத்து துவா செய்ய சொல்லுங்க. நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒவ்வொரு முயற்சியும் நிச்சயமாக நாளை மறுமையில் நமக்கான வெற்றியாகவும் நமக்கான நன்மையாகவும் மாறும். சகோதரன் அப்படின்னா வாயளவில் இல்லை, எங்கேயோ இருக்கிற அவனுக்காக நான் அழுகிறேன், எங்கேயோ இருக்க அவனுக்காக நான் பிரார்த்தனை செய்கிறேன், என் உடல்கள்லாம் துடிக்குது, மனது வலிக்குது, பாரமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மையான சகோதரத்துவத்திற்கு எடுத்துக்காட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் வலியுறுத்தினார்கள். இப்படிப்பட்ட சமூகத்தை தான் உருவாக்கினார்கள். உருவாக்கிய சமூகம் இன்னைக்கு பிளவுபட்டு கிடப்பது உள்ளளவு மிகப்பெரிய வருத்தம். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.